இன்னைக்கு நாம வெட்டையம்பாளையத்தில் இருக்கிற பட்டணத்து மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தாங்க நாம போக போறோம். நாம போன கொஞ்ச நேரத்திலேயே கோபுர கலச கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபைனலா கலசத்தோட தீர்த்தத்தை எல்லாத்து மேலயும் தெளிக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி பொறி பூ எல்லாத்தையும் மக்கள் மேல தூவுனாங்க. எனக்கு ஒரு டைம் இல்ல, ரெண்டு டைம் இல்ல, பல டைம் தீர்த்தத்தை நம்ம மேல தெளிச்சாங்க. அதே மாதிரி பூவையும் அப்படியே அள்ளி தூவிட்டே இருந்தாங்க. எனக்கு இல்ல, நமக்குங்க. நம்மளோட பட்டணத்து மாரியம்மனையும் சக்தி விநாயகரையும் மனசுல நினைச்சிட்டு நல்லா வேண்டிட்டு அப்படியே கோயிலை சுத்தி வந்தேன். யாகசாலையை சுத்தியும் முளைப்பாரி வச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு யாகசாலையும் ஒரு டைம் சுத்தி வந்தேன். பட்டணத்து மாரியம்மன் கோயில் வந்ததுக்கு ஞாபகார்த்தமா நமக்கான ஐபோன் காசையும் வாங்கிட்டேங்க. ஃபைனலா சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு நல்ல ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அங்கிருந்து அன்னதான கூடத்துக்கு கிளம்புனங்க. சாம்பார், ரசம், பொங்கல், பொரியல்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனேன். நீங்க ரீசெண்டா எந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போனீங்க, எப்ப போனீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.